இந்த காஞ்சிபுரத்திற்கு அப்புறம் சேலத்தை தொடர்ந்து மற்ற எந்த பகுதிகள்லாம் ஆல்ரெடி நீங்க திட்டம் வச்சிருந்த அந்த பிளான் படி தான் போக போறீங்களா? வேற எதுவும் ஏற்பாடுல மாற்றம் எதுவும் இருக்கா?
தமிழ்நாடு முழுக்க திக்கெட்டும் திசையெட்டும் தமிழ்நாட்டை முப்பத்தி எட்டு மாவட்டங்களாக பிரித்து பார்க்கிற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு விளைபொருள், ஒரு கலைப்பொருள், ஒரு விளையாட்டு பொருள், உணவுப் பொருள்னு அந்த ஊருக்குன்னு ஒரு பெருமை சேர்க்க பல வகைகள் இருக்கும். அதே மாதிரி அந்த மண்ணுக்கேற்ற பல சிக்கல்கள், பல தலைமுறைகளாக சரி செய்யப்படாத பல்வேறு சிக்கல்களும் இருக்கும். அப்ப அந்தந்த இடங்களை வந்து நேரில் போய் பார்த்து அந்த மக்களினுடைய நிறை குறைகளை எல்லாம் கேட்டு அதை குரலற்றவர்களின் குரலாக ஒலிப்பதற்கான வேலை தான் இது. அதனால இப்ப கடந்த கால பல விஷயங்கள்லாம் நம்ம கருத்தில் கொண்டு அதை எப்படி முறைப்படி செய்யணுங்கிறதையும் நம்ம பார்த்து தமிழ்நாடு முழுக்க போகிறோம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற விஷயம்லாம் ஒரு சில கட்சிகள் பேசியிருந்தாலுமே கூட திரு விஜய் பேசினதுக்கு அப்புறம் தான் தமிழக அரசியல ஒரு பேசும் பொருளா இருந்தது. ஒரு சில பார்ட்டிகள் அதை தான் முன் வச்சு இன்னைக்குமே பேசிட்டு இருக்கிறாங்க. அண்மையில திரு ரவிக்குமார், விசிகவினுடைய எம்பி ரவிக்குமார் பேசும்போது கூட இப்போதைக்கு அதுக்குண்டான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல வாய்ப்பு இல்லை, நாங்க ஃபியூச்சர்ல பேசுவோம், ஆனா திமுக மட்டும்தான் பெரும்பான்மையில வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? ஆஹ் உங்களுடைய தலைவர் பேசினதுக்கு அப்புறம் தமிழக அரசியலில் இது போன்ற கருத்துக்கள் விமர்சனம் செய்யறதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மதிப்பிற்குரிய முனைவர் அண்ணா ரவிக்குமார் வந்து இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவர் ஏன் சொல்றாரு? எப்போதைக்கும் வாய்ப்பு இல்லைன்னா அந்த பக்கம் இருக்கிற கூட்டணியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய திமுக வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால எல்லோருக்கும் வாய்ப்பு வேணுங்க. இப்ப எங்க கட்சியினுடைய கோட்பாடு பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும், அது ஃபவுண்டேஷன். அடைய போற குறிக்கோள் எல்லோருக்கும் எல்லாம். அப்ப எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறதுல அதிகாரம் இருக்கு, சீட் ஷேரிங் இருக்கு, கவர்னன்ஸ் இருக்கு. இப்ப எல்லாரையும் வச்சு நான் அதிகாரத்தை கைப்பற்றுவேன், ஆனா அதிகாரம் வந்து எனக்கு மட்டும்தான், என் குடும்பத்துக்கு மட்டும்தான், அதுவும் குத்தகைக்கு வர்ற வேலை கிடையாது. அது அது எல்லோருக்குமானது. அதனால இது வந்து அண்ணன் பொலிட்டிக்கல் மாஸ்டர் அண்ணன் தொல் திருமாவளவன் அண்ணனே பல முறை வந்து பேசியிருக்கிறாரு. இப்ப இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களே இப்படி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு திருமானனே இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து கோரிக்கை இன்னும் கைவிடவில்லை, இந்த எலெக்ஷன்ல இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அவங்க சொல்றாங்கன்னா சொல்ல வைக்கிறாங்க. அவங்க இதுல குரல் கொடுக்கலனாலும் அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தமிழக வெற்றி கழகம் எப்போதும் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பவர் ஷேரிங்கிறது காலத்தின் கட்டாயம்.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பிறப்புக்கும் எல்லாம் உயிர் உயிருக்கும் சொல்லும் பொழுது நாஞ்சில் சம்பத்தோடைய டாக் தான் அதிகமா பேசும் பொருளா இருக்கு. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை பார்த்தீங்களா? அவர் தாவைக்காவிற்கான ஒரு சூழல் எதுவும் இருக்குங்களா?
அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களினுடைய வார்த்தை, அவரினுடைய பேச்சு, அவரினுடைய அந்த ஒரு வெளிப்பாடு, அதையெல்லாம் பார்த்து வளர்ந்த தலைமுறை தான் எங்களுடைய தலைமுறை. அவருடைய அந்த ஒரு தமிழ் இருக்கு பாருங்க, அருவி போல கொட்டக்கூடிய தமிழ், ஆறு போல ஓடக்கூடிய தமிழ். அவரை போன்ற கற்றறிந்த உண்மையான அரசியல் மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் ஒரு நடுநிலையா பேசுறாங்க. அவர் எங்களுக்கு ஆதரவா பேசல, உண்மையை பேசுறார், உள்ளதை பேசுறார், உலகத்தை அறிந்து பேசுறார், ஊர்ல பாக்குற மக்களின் மனத்தை மனப்பான்மை வந்து வெளிப்படுத்தி பேசுகிறார். அவர் மட்டுமல்ல, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல கூடாரங்களில் இருக்கக்கூடிய பல ஜாம்பவான்கள், பல சிகரங்கள், பல ஆழங்கால் பார்த்தவர்கள், பல பெருந்தகையாளர்கள் இது மாதிரி பேசுவதை நீங்களும் நானும் பார்க்க தான் போறோம். ஏன்னா மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பேசுவதை தான் அவர்களினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய இந்த தலைவர்களும் பேசுறாங்க. அண்ணன் நாஞ்சில் சம்பத் பேசுவதை நான் ரசிக்கிறேன்.
பல பெருந்தகைன்னு சொன்னீங்க, பட் எந்த பெருந்தகைங்கிறது இப்போ கொஞ்சம் ஒரு